அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீராமகிருஷ்ணாய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிதிம் கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறிய உவமைகள் மற்றும் கதைகள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை சிந்திக்கின்றோம். இவ்விஷயங்கள் இனி உள்ள காலங்களில் தொடர்ச்சியாக வெளிவரும். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் உலகத்திற்கு தந்த மிகப்பெரிய ஒரு கொடை அமுதமொழிகள். 3 வால்யூம், அதாவது 3 புத்தகங்களாக அந்த அமுதமொழிகள் நமது ஸ்ரீராமகிருஷ்ண மடத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அமுதமொழிகள் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு பக்தர்கள் படித்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக எளிமையான நடைமுறையில் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களுக்கு சொற்பொழிவாற்றும் போது, உபதேசம் சொல்லும்போது, அந்த உபதேசங்களை குறிப்பாக எடுத்துக்கொண்டவர் மகேந்திரநாத் குப்தா என்பவர். அவரை சுருக்கமாக அமுதமொழிகளில் மா என்று குறிப்பிடுவார். மா அவர்கள் அந்த பொக்கிஷத்தை தொகுத்து நமக்கு வழங்கி இருக்காவிடில் இன்றைக்கு மிக அற்புதமாக வேதங்களுக்கு இணையாக நமக்கு கருத்துக்களை நாம் பெற்றிருக்க முடியாது. இந்த கருத்துக்கள் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய பக்தி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ஒரு கருத்தை உட்கொண்டது.
எங்கெல்லாம் பக்தர்களுடைய மனம் இறைவனை தேடுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு அரிய பொக்கிஷமாக இருக்கின்றது. நமது பிறவியினுடைய நோக்கம் பகவானை அடைதல் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் நமக்கு கோடிட்டு காட்டினார். அந்த நோக்கத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த அமுதமொழிகளை நாம் படித்து புரித்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய ஒரு ஞான பொக்கிஷத்தை பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் நமக்கு வழங்கியுள்ளார். இன்றைய தினம் அதிலிருந்து சில கருத்துக்களை உங்கள் முன்பு சமர்ப்பிக்கின்றேன். குருதேவர் ஏப்ரல் 8ஆம் தேதி 1883ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பிரம்ம சமாஜ பக்தர்களுக்கு கூறிய அறிவுரையில் இருக்கக்கூடிய சில கருத்துக்களை இங்கே பார்க்கலாம். பிரம்ம சமாஜத்தில் உள்ள அன்பர்கள் பலர் வந்து பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணருடைய கருத்துக்களை பெற்று செல்வது வழக்கம். அன்றைய தினமும் அவர்கள் வந்து பணிவுடன் வந்து உட்கார்ந்திருக்கின்றனர். அந்த வேளையில் குருதேவருக்கு சற்று அருகாமையில் ராக்கால், மா மற்றும் ராம்லால், கிஷோர் போன்றவர்கள் அமர்ந்திருக்கின்றார். இதில் பிரம்ம சமாஜ பக்தர்களான மணிலால் மற்றும் மல்லிக் போன்றவர்கள் இருவரும் வெகு நாட்களாக காசிக்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்தார்கள். அதாவது தீர்த்த யாத்திரையை சென்றிருந்தார். அவர்கள் தீர்த்த யாத்திரை சென்று விட்டு நேராக வந்து பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை சந்தித்தார்கள். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் அவர்களிடம் நலம் விசாரித்தார். அப்பொழுது அவர்கள் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் அவர்கள் இருவரையும் பார்த்து, குறிப்பாக மணிலாலை பார்த்து, நீங்கள் காசிக்கு சென்று வந்தீர்கள் அல்லவா, அங்கே சாதுக்கள் டாதுக்கள் போன்றவர்களை சந்தித்தீர்களா என்று கேட்டார்கள். அவர்களும் பணிவுடன், ஆம் சுவாமி, நாங்கள் சந்தித்தோம். யாரை சந்தித்தீர்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். குறிப்பாக அவர்கள் சொன்னார், திரைலங்க சுவாமியை சந்தித்தோம், அதற்கு அப்புறமாக பாஸ்கரானந்தர் சுவாமிஜியை சந்தித்தோம். அவர்களிடம் உறவாடினீர்களா? ஆம், உறவாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது, உறவாடினோம்.
அவர்கள் ஏராளமான கருத்துக்களை சொன்னார்கள். நாங்கள் அதை பணிவுடன் கேட்டுக்கொண்டிருந்தோம். அனைத்தும் நம்மை இறை வழியில் நாட்டம் செலுத்துவதற்காக, நாட்டம் கொள்வதற்காக கூறப்பட்ட கருத்துக்கள். உடனே பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொன்னார், ஆம், அவர்கள் எல்லாரும் காசியிலிருந்து கொண்டே உங்களை போன்ற பக்தர்களுக்கு அறிவுரைகள் சொல்லுகின்றார்கள். இருந்தாலும் விழிப்புணர்வு பெற்றவர்கள், பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் கடந்தவர்கள், அவர்கள் இறைவனே எல்லாம், அவனே எல்லாம், அவனே எல்லாம் செய்கின்றார் என்ற ஒரு நினைப்பில் இருப்பார்கள் என்று புதிதாக சில விஷயங்களை சொன்னார். குறிப்பாக அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், சாதுக்கள் மற்றும் பக்தர்களில் யார் ஆன்மீக அனுபவம் அதிகமாக பெற்று விழிப்புணர்வு அடைந்தார்களோ அப்படிப்பட்டவர்கள், பாவ புண்ணியங்களை எல்லாம் கடந்தவர்கள், எதை பற்றியுமே சிந்திக்காதவர்கள், வேறு விஷயங்களை பற்றியே சிந்திக்காதவர்கள், அவர்கள் ஒரே ஒரு எண்ணத்திற்காகவே வாழ்கின்றார்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், இறைவனே எல்லாவற்றையும் செய்கின்றான், அவன்தான் எல்லாம். எனவே பக்தர்கள் குருதேவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையோ என்னவோ அடக்கமாக பேசாமல் இருந்தார்கள். குருதேவர் உடனடியாக அதற்கு ஒரு கதையை சொன்னார்கள். ஓரிடத்தில் ஒரு பெரிய மடம் இருந்தது. அதாவது துறவி பெருமக்கள் எல்லாம் தங்கக்கூடிய ஒரு மடம் இருந்தது. அங்கே நிறைய சாதுக்கள் இருந்தன. இந்த சாதுக்கள் அனைவருமே காலை வேளையில் மதுகரி பிக்ஷைக்காக செல்வார்கள். அதாவது அவர்கள் எழுந்தவுடன் குளித்துவிட்டு நேராக ஒரு பாத்திரத்தை தூக்கிவிட்டு பிட்சைக்காக செல்வார்கள். அதில் பெறக்கூடிய அந்த உணவை கொண்டு வந்து பகிர்ந்து கொள்வார்கள். பின்பு எப்பொழுதுமே இறை நினைவிலேயே இருப்பார்கள்.
பசிக்காக மட்டுமே சிறிதளவு புசிக்கக்கூடிய சாதுக்கள் வகையைச் சேர்ந்தவர்கள். மீதி நேரம் அனைத்தும் ஈஸ்வர தானத்தில் கழிப்பவர்கள். வழக்கம் போல அந்த மடத்தில் காலையில் இருந்து எழுந்து சென்று ஒவ்வொரு சாதுக்களும் ஒவ்வொரு திசையில் சென்று கிடைக்கக்கூடியதை பிக்ஷை ஏற்று வந்து மீண்டும் மடத்தில் உட்காருவார்கள். அன்றைய தினமும் சில சாதுக்கள் வெளியே சென்றார்கள். அதில் ஒரு சாது ஒரு ஜமீன் பக்கத்தில் செல்லுகின்றார். அங்கே அந்த ஜமீன்தார் பங்களா பக்கத்தில் ஒரு ஜமீன்தார் உயரமான ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு கையில் ஒரு சாட்டையை எடுத்துக்கொண்டு ஒரு ஏழை மனிதனை ஓங்கி ஓங்கி அடித்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிபட்டு அவன் அம்மா அப்பா என்று கதறி கொண்டிருக்கின்றார், வலியால் துடித்து கொண்டிருக்கின்றார். ஒரு நிமிடம் இந்த சாது அந்த விஷயத்தை பார்க்கின்றார், அந்த சம்பவத்தை பார்க்கின்றார். அவருக்கு அவன் மேல் இரக்கம் வந்துவிட்டது. நேராக பணக்காரர் பக்கத்தில் ஓடினார். நிறுத்து, நீ அடிப்பதை நிறுத்து, அவன் எவ்வளவு வலியை அனுபவிக்கின்றான் என்று உனக்கு தெரியுமா, நீ அடிக்காதே அவனை என்று மட்டும் சொன்னார். அவன் அடிப்பதை திடீரென்று நிறுத்திவிட்டு கோபத்தோடு சாதுவை பார்த்தான். அவரும் அவனிடம் சாந்தம் கொள்ள சொன்னால், இருந்தாலும் அவனுடைய கோபம் அந்த சாது மீது திரும்பியது. நம்முடைய வீடுகளிலெல்லாம் பார்ப்போம், குழந்தைகளை தந்தையார் அடிக்கும் பொழுது அடி பலமாக விழுந்து விட்டால் ஓடி சென்று தாயார் தடுப்பார்கள். அதாவது அவருடைய மனைவி தடுப்பார். அவர் கோபத்துடன் என்ன செய்வார் என்றால் சில அடிகளை மனைவியையும் கூட அடிப்பதுண்டு. இது போன்று அவர் சாதுவை அடிக்க வேண்டும் என்று அடிக்கவில்லை, அந்த கோபத்தோடு சாட்டையால் சாதுவை அடித்தார். இவர் அடி தாங்காமல் கீழே சுருண்டு விழுந்தார், மயக்கமடைந்தார். சாதுவை அடிப்பதை கண்ட மனிதன் ஒருவன் ஓடி சென்று அந்த மடத்தில் சென்று, ஐயா, நமது சாதுக்களில் ஒருவரை அந்த ஜமீன் சாட்டையால் அடித்து விட்டான், அவர் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டார் என்று சொன்னார். உடனடியாக அங்கிருந்த சாதுக்கள் சிலர் ஓடோடி வருகின்றனர். வந்து, சம்பவம் நடந்த இடத்தை பார்க்கும்போது அங்கே இந்த சாது நினைவற்று சுருண்டு கிடக்கின்றார். அவரை அப்படியே தூக்கி வாரிக்கொண்டு நேராக அவர்கள் தங்கக்கூடிய அந்த மடத்திற்கு வருகின்றார். எந்த நினைவும் இல்லை. 2-3 சாதுக்கள் அவரை சுற்றி உட்கார்ந்து விசிறியால் வீசுகின்றார்கள். அப்பொழுதும் அவருக்கு நினைவு திரும்பவில்லை. உடனடியாக ஒரு சாது ஓடி ஓடி சென்று சிறிது அளவு பாலை எடுத்து வந்தார். அந்த பாலை சொட்டு சொட்டாக அவருடைய வாயை திறந்து ஒவ்வொரு சொட்டாக ஊற்றினார். இப்பொழுது அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு வந்தது, அவருக்கு நினைவு வந்தது. கண்களை திறந்து அப்படியே பார்க்கின்றார். உடனடியாக பால் கொடுத்து கொண்டிருந்த அந்த சாது இவருக்கு நினைவு வந்து விட்டதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக, ஐயனே, இப்பொழுது உங்களுக்கு இந்த பால் கொடுப்பவர் யார் என்று கேட்கின்றார். ஆனால் அந்த சாதுவிடமிருந்து என்ன பதில் வந்திருக்க வேண்டும்? எனக்கு நினைவு வந்து விட்டது, நம்முடைய மடத்திலிருந்து நீதான் கொடுக்கின்றாய் என்று சொல்லி அவருடைய பெயரை சொல்லுவார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவருடைய வாயிலிருந்து வந்த பதிலானது சற்று வித்தியாசமானது. அவர் என்ன சொன்னார் என்றால், சகோதரா, யார் என்னை அடித்தார்களோ அவரேதான் இப்போது பாலூட்டுகின்றார். யார் என்னை அடித்தார்களோ அவரேதான் இப்போது எனக்கு பாலூட்டுகின்றார் என்று சொன்னார். இறைவனை அறியாமல் ஒரு மனிதனுக்கு இத்தகைய நிலை ஏற்படாது என்று குருதேவர் சொல்லுகிறார். அவர் முற்றிலும் இறைவனை உணர்ந்ததால் அவருடைய வாயிலிருந்து அப்படிப்பட்ட பதில் வந்தது. அடித்ததும் அவன்தான், அணைப்பதும் அவன்தான், எல்லாம் அவன்தான் என்ற ஒரு பர ஞானமானது அவருடைய மனதில் இருக்கின்றது என்று அந்த சாதுக்களுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை அவர் வந்து கொடுக்கின்றார். இதே போன்று 1883 ஜூன் மாதம் 4ஆம் தேதி வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் குருதேவர் அபயம் அளித்து அவர்களை அமரச் செய்து பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஏராளமான விஷயங்களை, அறிவுரைகளை, அமுத மொழிகளை சொல்லுகின்றார். அப்பொழுது ஒரு விஷயத்திற்கு எடுத்துக்காட்டாக அவர் ஒரு சிறு கதையை சொல்லுகின்றார். ஆட்டுப்புலி என்ற தலைப்பில் ஒரு கதையை சொல்லுகின்றார். இது அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதை தான். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொன்ன இந்த கதையை பெரிய பெரிய பேச்சாளர்களெல்லாம் நிறைய இடங்களில் எடுத்து கையாண்டிருக்கின்றார். அந்த கதையில் கருவுற்ற ஒரு பெண் புலி இருந்தது. பெண் புலியானது அதனுடைய வயிற்றில் குட்டியோடு இருந்தது. அதற்கு பசி தாங்க முடியவில்லை. அது உணவுக்காக அலைந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு பெரிய ஆட்டு மந்தை செல்வதை அது பார்த்து சந்தோஷப்பட்டது. ஆகா, நூற்றுக்கணக்கான ஆடுகள் இருக்கின்றன, எனக்கு ஒரு ஆடு கிடைத்தால் போதும் என்று சொல்லி வேகமாக அந்த ஆட்டு மந்தைக்குள் அது பாய்ந்தது. பாய்ந்த வேகத்தில் அதனுடைய வயிற்றில் அடிபட்டதோ என்னமோ தெரியவில்லை, அது அப்படியே குட்டியை ஈந்து விட்டு இறந்து போய்விட்டது. அப்படியே அந்த புலிக்குட்டி பிறந்து விட்டது. அந்த புலிக்குட்டியை பார்த்து இறக்கப்பட்ட ஆடுகள் அந்த குட்டியை அப்படியே அழைத்து சென்று அதற்கு பாலூட்டி தங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்டது. ஆடுகள் எங்கெங்கெல்லாம் மேய செல்லுகின்றதோ அங்கெல்லாம் இந்த புலியும் செல்லுகின்றது, புலிக்குட்டியும் செல்லுகின்றது. ஆடுகள் புற்கள் சாப்பிடும்போது அதுவும் புற்கள் சாப்பிடுகின்றது. தண்ணீர் அருந்தும் போது அதுவும் தண்ணீர் அருந்துகின்றது. ஆடுகள் ஓய்வெடுக்கும் போது அதுவும் எடுக்கின்றது. இது மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது. புலி அதாவது மனிதர்களை பார்த்தால் பயங்கரமாக சத்தம் எழுப்பும். ஆனால் இது ரொம்ப சாதுவாக ஆட்டு மந்தைகள் என்ன ஒலி எழுப்புகின்றனவோ, ஆடுகள் என்ன ஒலியை எழுப்புகின்றனவோ அது போன்ற சத்தத்தை இது எழுப்பி கொண்டு இருக்கின்றது. இப்படியாக காலம் செல்லுகின்றது.
ஒரு நாள் இந்த ஆட்டு மந்தையானது ஒரு காடு வழியாக செல்லுகின்றது. தூரத்திலிருந்து ஒரு பெரிய புலியானது இந்த மந்தையை பார்க்கின்றது. பார்க்கும்போது அதற்கு ஆச்சரியம். மந்தைகளினுடைய இடையில ஒரு புலிக்குட்டியானது மந்தைகளோடு சென்று புற்களை மேய்ந்து கொண்டு தண்ணீர் அருந்தி கொண்டு அதுகள் போன்ற அந்த ஆடுகள் போன்று அதுவும் ஒலி எழுப்பி கொண்டு செல்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டது. ஆகா, நம்முடைய இனத்தை சேர்ந்த ஒருவன், மாமிசம் உண்ண வேண்டிய ஒருவன், அவன் இந்த ஆட்டு மந்தைகளுக்கு இடையில் இருந்து கொண்டு புற்களை மேய்ந்து கொண்டு இருக்கின்றானே, ஆடுகள் மாதிரி அல்லவா சத்தம் போட்டு கொண்டிருக்கின்றான், இவனுக்கு பாடம் புகட்ட வேண்டி இருக்கின்றதே என்று சொல்லி ஓடி வந்து ஆட்டு மந்தைக்குள் புகுந்தது. ஆடுகள் அங்கங்கே பிரிந்து சென்றன. இந்த புலிக்குட்டி மாட்டிக்கொண்டது. அந்த புலிக்குட்டியை கவ்வி காற்றுக்குள் தூக்கி வந்தது. தூக்கி வந்து ஒரு தடாகத்தின் அருகில் கொண்டு சென்றது. பயப்படாதே, நீ என்னை போன்றவன், நானும் உன்னை போன்றவன் என்று சொல்லி இந்த தடாகத்தில் அதனுடைய முகத்தை பார்க்க சொன்னது. அது பார்த்தது. அருகில் இருக்கக்கூடிய புலியையும் பார்த்தது. இப்பொழுது அது புரிந்து கொண்டது, நீ நம் இனத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி அதற்கு சிறிது சிறிதாக மாமிசம் உண்ணுவதற்கான பயிற்சியை கொடுத்தது. எப்படி உரும வேண்டுமோ, அதாவது ஒலியை எழுப்ப வேண்டுமோ, அப்படி அந்த ஒலியை எழுப்புவதற்கான பயிற்சிகள் அனைத்தையும் கொடுத்தது. சிறிது நாட்களில் இது அந்த சோம்பல்தனத்திலிருந்து விடுபட்டு ஆடுகள் போன்று இருந்த அந்த நிலையிலிருந்து மாறி இப்போது புலி போன்ற ஒரு நிலைக்கு அது வந்துவிட்டது. முற்றிலுமாக அது புலியாக மாற்றப்பட்டது. அந்த புலி என்ன சொன்னது? நான் எதுவோ அதுவே தான் நீயும், உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லை, உனக்கும் எனக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இதைத்தான் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லி விட்டு சொல்லுகின்றார். எவன் ஒருவனுக்கு அவன் ஆன்மீகத்தை தேடி அலையும் போது அவனுக்கு ஒரு நல்ல குருவானவர் எதிரில் வந்து சிக்குகின்றார்களோ, எவன் ஒருவனுக்கு ஒரு அற்புதமான குரு அமைந்து விடுகின்றார்களோ, எவன் ஒருவனுக்கு அந்த குருவினுடைய அருள் கிடைத்து விட்டால் பிறகு எந்தவித பயமும் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு இறைவனை அடைவது மிகவும் சுலபம். அவன் அதுக்கு முன்னால எத்தனையோ சாதனைகள் செய்திருக்கலாம், ஏதேதோ மந்திரங்களை சொல்லி இருக்கலாம், ஏதேதோ கடவுளை வணங்கி இருக்கலாம். ஆனாலும் அவனுடைய அந்த தேடல் நிறைவு பெற்ற ஒன்றாக இல்லாமல் இருக்கும். சரியான அந்த குரு சிக்கும்போது அவரால் அவன் எளிமையான முறையில் மாற்றப்படுகின்றார். குரு எப்படியோ அப்படியே அவனையும் மாற்றி விடுகின்றார். நீ யார், உனது எண்ணம் இயல்பு என்ன என்பதை அவன் உனக்கு காட்டி கொடுக்கிறான். நீ இப்படிப்பட்டவன், நீ இதற்காக பிறந்தவன், சாதாரண விஷயத்திற்காக நீ வந்தவன் அல்ல. உன்னுள் இருக்கக்கூடிய அந்த சக்தி இப்படிப்பட்டது. நீ இன்னென்ன மந்திரங்களை சொல்வாயாக, நீ இந்த நிலையை அடைவாயாக, இந்த காரியத்திற்காக நீ பிறந்திருக்கின்றாய் என்று சொல்லி அவர் வழிகாட்டி கொண்டு செல்வார். எனவே பகவானினுடைய திருவருள் வேண்டும் என்றால் குரு அருள் வேண்டும். இப்படித்தான் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் Vivekananda ரை நரேந்திரரை அழைத்து கொண்டு, நரேந்திரா, உன்னுடைய லட்சியம் என்ன என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் எப்பொழுதும் தியானத்திலேயே அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது குருதேவர் சொன்னார், நீ அதற்காக வந்தவன் அல்ல, நீ ஒரு ஆலமரம் போன்றவன். எதிர்காலத்தில் எத்தனையோ பேர் உன்னிடம் தங்கி இளைப்பாற வேண்டிய ஒரு நிலையில் உள்ளவன். நீ உன்னை பற்றி சாதாரணமாக நினைக்காதே என்று சொல்லி அவரை அந்த ஒப்பற்ற உயர்வான நிலைக்கு அவர் மாற்றினார். இனி வரக்கூடிய காலங்களிலும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் நிறைய விஷயங்களை பக்தர்களுக்கு விளக்குவதற்காக எப்படிப்பட்ட உவமைகளை, எளிய உவமைகளை கூறியுள்ளார், எப்படிப்பட்ட எளிய கதைகளை கையாண்டுள்ளார் என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.